அதிமுக யாருடைய கூட்டணிக்காகவும் அலைந்ததாக வரலாறே இல்லை அப்படின்னு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசியிருக்கிறாரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ரெகுலராக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செல்லூர் ராஜு வந்து பேசியிருக்கிறாரு, அதிமுக வந்து யாருடைய கூட்டணிக்காகவும் அலைந்ததா வரலாறே இல்லைங்க. தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க எங்களோடு வந்து கூட்டணி சேரட்டும், நாங்கள் கூட்டணிக்காக நாங்கள் வந்து உயிரை கூட கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். கூட்டணி கட்சிகளுக்காக நாங்கள் அந்தளவு வேலை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. அதிமுகவை நம்பி இன்னைக்கு யார் கூட்டணிக்கு வர தயாராக இருக்கிறாங்க? இங்கே எல்லாருமே என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, edappadi Palanisami தலைமையில் ஒரு பெரிய கூட்டணி உருவாகுது, அந்த கூட்டணி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியை பிடிக்கும் அப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. edappadi Palanisami போகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து கூட்டங்கள் வந்து அதிகமாக வந்து கூடுது, மக்கள் வந்து edappadi Palanisami பொதுச் செயலாளராக ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு சிலர் வந்து பேசுகிறாங்க. கூட்டங்கள் எல்லாம் நம்ம தொடர்ந்து பேசிட்டு வர்றது எல்லாம் அதுதான் வந்து கூட்டங்கள் எல்லாம் வந்து ஓட்டா மாறாது. edappadi Palanisami கூட சொல்லியிருந்தாரு, நாங்கள் வந்து ஒரு பெரிய கட்சிகளோடு நாங்கள் கூட்டணி வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அதை ஒரு சினிமா நடிகர் வந்து கலாய்ச்சி விட்டுட்டார். கூல் சுரேஷ் தெரியுமா, பிக் பாஸ்ல இருந்தார்ல கூல் சுரேஷ், அவர் வந்து கலாய்ச்சி விட்டார். அப்போ எடப்பாடி ஐயா வந்து ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வைக்கிறோம்னு சொன்னார், அது நாங்கள் தான், சிஎஸ்கே கட்சி தான், நாங்கள் வந்து எடப்பாடி ஐயாவோட கூட்டணி வைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசி கலாய்ச்சிருந்தார். சிஎஸ்கே அப்படிங்கிறது கூல் சுரேஷ் கட்சியாமா, அதை வந்து வெளிப்படையாகவே வந்து ஒரு ப்ரெஸ் மீட்லேயே வந்து அவர் சொல்லியிருந்தார் கூல் சுரேஷ். அதுக்கடுத்து edappadi Palanisami ஒவ்வொரு மீட்டிங்காக வந்து பேசும்போதும் இந்த கரூரில் நடிகர் விஜய் அவர்களுடைய கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்கல்ல, அதுக்கு நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து edappadi Palanisami கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தார். எப்படியாவது கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தார். விஜய் வந்து இப்போ சிபிஐ விசாரணை கேட்டாங்க. அதே மாதிரி பிஜேபியும் எடப்பாடி பழனிசாமியும் இது கரூர் சம்பவத்தை வந்து ஒரு சிபிஐ விசாரணைக்கு வேணும்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு வந்து ஃபுல் ப்ரொடக்ஷன் கொடுத்தது விஜய்க்கு வந்து பிஜேபியும் அதிமுகவும் தான். எப்படியாவது இந்த சம்பவத்திலிருந்து எப்படியாவது நம்ம தவெக வந்து எப்படியாவது நம்ம கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடணும்னு சொல்லி அதுக்கான வேலைகள்லாம் பார்த்தாங்க. ஆனால் இப்போ தவெக தரப்புல இருந்து இதுவரையிலும் எந்த விதமான ஒரு பதிலும் வந்து வரலை. கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்கள் ஆகிப்போச்சு, இருபது நாட்களுக்கு மேலே ஆகிப்போச்சு கரூர் சம்பவம் நடந்து. இதுவரையிலுமே வந்து தாவேக்கானுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து சம்ம பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லவோ அந்த கரூரில் போய் அந்த மக்களை வந்து சந்திக்கவோ இல்லை. இதுவரையிலையும் வந்து அனுமதி கேட்டுட்டு இருக்காங்க. அனுமதி வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியிலேயே அவர் வந்து வீட்டிலேயே வந்து முடங்கி இருக்கிறாரு. கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்து போறாரு அப்படிங்கிறது இன்னும் ஒரு சில நாட்களில் தெரிஞ்சு போகும். இப்போ கூட சின்னம் கேட்டு கூட தேர்தல் ஆணையத்தில் வந்து இளைஞர்களையும் இது பெண்களையும் கவர்ற மாதிரி ஒரு சின்னத்தை வந்து ரெடி பண்ணி நம்ம தேர்தல் ஆணையத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு ஒரு பேச்சு வந்து போய்கிட்டு இருக்குது. ஆனால் edappadi Palanisami பேசும்போது ஒரு கூட்டத்தில் கூட தவெக கொடியை ஆட்டிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து edappadi Palanisami சொன்னார், அதிமுக தலைமையில வலுவான கூட்டணி அமைய போகுது, இப்பவுமே வந்து பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி பேசுறார். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, செல்லூர் ராஜு சொன்னார்ல, நான் வந்து கூட்டணிக்காக அதிமுக அலைஞ்சதாக வரலாறு இல்லை அப்படின்னு சொல்றாருல்ல. ஆனா edappadi Palanisami பேசுற கூட்டத்துல தவெகவுடைய கொடியை ஆட்டினாங்க. அதை பார்த்த உடனே உணர்ச்சி வசப்பட்டு edappadi Palanisami என்ன பண்ணிட்டாரு, ஆஹ் இது பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, அதிமுக தலைமையில பலமான ஒரு கூட்டணி அமைய போகுது, ஆஹ் திமுகவை நாங்கள் வீழ்த்த போறோம் அப்படின்னு சொல்லி மேடையில வந்து பேசினாரு. அதிமுகவும் இது தவெகவுமே வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களாக இருக்கட்டும், இது பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஜி கே வாசனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து தவெக தரப்போடு ஒரு பேச்சுவார்த்தை வந்து நடத்துறாங்க. ஏன் நடத்துறாங்க அப்படின்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் அறிஞர் அண்ணாவையும் தூக்கிட்டு இவர் வாக்கு அரசியலுக்காக உள்ள இறங்குறாரு. இவருக்கு வந்து மக்கள் இளைஞர்களுடைய செல்வாக்கு இருக்குது. அதிமுகவுக்கு இளைஞருடைய செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்போ விஜய்கிட்ட வந்து இளைஞர்களுடைய செல்வாக்கு இருக்குது. அவங்களோட கூட்டணி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வெற்றி பெற்றலாம். அதிமுகவுடைய வாக்கு தான் விஜய் வந்து அதிக அளவு வந்து பிரிப்பார். எதனால பிரிப்பார் அப்படின்னா, தவெக தொடங்கிய நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை கொஞ்சம் கூட தொட்டு கூட விமர்சனம் பண்ணதே கிடையாது நடிகர் விஜய் அவர்கள். முதல் மாநாடாக இருக்கட்டும், இரண்டாவது மாநாடாக இருக்கட்டும், அதுக்கடுத்து நடத்தின ஒரு சுற்று மக்கள் சந்திப்புங்கிற சுற்றுப்பயணமாக இருக்கட்டும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவை எந்த இடத்துலையும் தவெகனுடைய தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் வந்து பேசினதே கிடையாது. ஏன் பேச மாட்டேங்கிறார் அப்படின்னா, அதிமுகவுடைய வாக்குகள் பெரும்பான்மை வந்து நமக்கு வந்து சேரும். நம்ம வந்து விமர்சனம் பண்ணி அந்த வாக்குகள் வந்து வேறு திசை நோக்கி நம்ம போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்து அதிமுகவை பேசுறதே கிடையாது. கொள்கை எதிரியாக வந்து பிஜேபியை பேசுறாரு, அரசியல் எதிரியாக வந்து திமுக வந்து பேசுறாரு. இப்போ அதிமுகவுடைய நிலைமை என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து வெற்றி பெறணும். வெற்றி பெறணும் அப்படின்னா இது தமிழக வெற்றி கழகத்தை எப்படியாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுல பல்வேறு முயற்சிகள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த சிபிஐ விசாரணைகளாக இருக்கட்டும், அந்த பிள்ளையார் சொல்லி போட்டதாக இருக்கட்டும், இது இப்போ செல்லூர் ராஜு அவர்கள் வந்து பேசுறதா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரு கோணத்தில் நீங்கள் வச்சு பாருங்களேன், தமிழக வெற்றி கழகம் வந்தால் தான் அதிமுகவை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. ஏன்னா அந்த நிலைமைக்கு தான் எடப்பாடி பழனிசாமியுமே அதிமுக வந்து வளர்த்து வச்சிருக்கிறார். அதிமுகவில் இருக்கக்கூடிய பிளவுகள் தெரியும். சமயத்திலோட செங்கோட்டையன் அவர்களோட இது அதிமுக வந்து ஒருங்கிணைக்கும் சொல்லும்போது கூட அவர் வந்து பிரஸ் மீட் வைக்கும்போது அவருடைய மாவட்ட செயலாளர், அமைப்பு செயலாளர் பதவியெல்லாம் வந்து edappadi Palanisami வந்து நீக்கிட்டார். இப்போ அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. இப்போ வந்து திமுக பலமான கூட்டணியா இருக்கு. அந்த கூட்டணியை எதிர்க்கணும், அந்த கூட்டணியை தோக்கடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அதிமுக வந்து பலமா இருக்கணும். அதிமுக பலமா இருக்கணும்னா கட்சிகள் வந்து கூட்டணிக்கு வந்து வரணும். இப்போ edappadi Palanisami தலைமை நம்பி நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வர்றதான், எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை வந்து நம்பகத்தன்மையற்ற தலைமை. அந்த தலைமையை நம்பி யாரும் கூட்டணிக்கு வர மாட்டேங்கிறாங்க. அப்படியே கூட்டணிக்கு வந்தாலும் கூட பிஜேபி இருக்கிறதுனால எதுக்கு நம்ம தேவையில்லாமல் போய் இந்த கூட்டணியில் போய் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடறாங்க. இப்போ விஜயை நம்பி தான் எடப்பாடி பழனிசாமியை அரசியல் பண்ணுறார். விஜய் எப்படியாவது கூட்டணிக்கு வந்துட மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அதிமுக ஒருங்கிணைந்ததுன்னா இந்த பேச்சுக்கெல்லாம் இடமே இல்லாமல் போயிடும். விஜய் வர்றாரு வராமல் போறாரு, அவருடைய ரசிகர்கள் மட்டும்தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். இப்போ விஜய் நடிகர் விஜய் அவர்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தலை சந்திக்கலை, இத்தனை பெர்சன்டேஜ் வாக்கு இருக்குன்னு சொல்லி அவர் நிரூபிக்கலை. இப்படி இருந்துமே edappadi Palanisami விஜய் நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கிறார். அவர் வந்து கூட்டணிக்கு வந்தால் நல்லது அப்படின்னு. தமிழக மக்களை காப்பாற்ற அதிமுக கூட்டணியில் சே சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர்களும் இதை பேசிட்டு இருக்கான்னு வச்சுங்களேன். இது அதிமுகவை காப்பாற்றவா தமிழக மக்களை காப்பாற்றவா இவங்க இப்படி பேசுறாங்க அப்படின்னு தெரியல. செல்லூர் ராஜு என்ன சொல்றாரு, அதிமுக வந்து யாரையும் போய் கூட்டணி வைக்க வைக்க காத்துக்கிட்டு இருந்ததா வரலாறே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசுறாருல. தமிழக மக்களை காப்பாற்ற அனைவரும் ஒன்று திரண்டு அதிமுக தலைமையில கூட்டணி அமைக்கணும், கூட்டணி கட்சிக்காக நாங்கள் சிறப்பாக வேலை செய்வோம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? தமிழக மக்களை காப்பாற்ற நீங்க கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி அழைக்கிறாங்களா, இல்ல தமிழ்நாட்டில் அதிமுகங்கிற கட்சியை காப்பாற்றுவதற்கு நீங்கள்லாம் கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி செல்லூர் ராஜு அழைக்கிறாரா அப்படின்னு தெரியல. தமிழக மக்களை காப்பாற்றுவதற்காக இவர் வந்து கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி அழைக்கவே கிடையாது. இங்கே அதிமுக வந்து ரொம்ப பலவீனமாக கிடக்குது, எங்களை தயவு செய்து எங்களையும் கொஞ்சம் ஏறிட்டு பார்த்து நீங்கள் வந்து கூட்டணிக்கு வாங்க, அப்போ தான் வந்து எடப்பாடி பழனிசாமியில் இருக்க தலைமையை வந்து காப்பாற்ற முடியும். இல்லைன்னா edappadi Palanisami தலைமை சரியில்லை அப்படிங்கிறது எங்களுக்கு தெளிவாக தெரியுது. நீங்கள் அதிமுகவை காப்பாற்றணும்னா நீங்கள் சீக்கிரம் எங்கள் கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி நிற்கிறது அதிமுக தான். இப்போ edappadi Palanisami சொன்னார் இல்லையா, நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பலமான ஒரு கூட்டணி அமைப்போம் அப்படின்னாரு. அதுவும் வந்து போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் எல்லா அதிகாரத்தையும் எடப்பாடி பழனிசாமிகிட்டே கொடுத்தாங்க. யாருமே வந்து கூட்டணிக்கு வர மாதிரி தயாராகவும் இல்லை. இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில எல்லாரும் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவரவர்களுடைய தொண்டர்களை தக்க வச்சிருக்கிறதுக்காக ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாங்களே தவிர அரசியல் ரீதியாக நம்ம பார்த்தோம்னா இது ஏகப்பட்ட முரண்பாடுகள் வந்து இருக்குது. செல்லூர் ராஜு பேசுறதை வச்சுதான் இன்னைக்கு நம்ம தலைப்பை நம்ம எடுத்திருக்கிறோம். இப்போ செல்லூர் ராஜு சொல்றது அப்படின்னா அதிமுக வந்து கூட்டணிக்காக எங்கேயும் போய் காத்துக்கிட்டு இருந்த வரலாறே கிடையாது அப்படிங்கிறாரு. ஆனால் edappadi Palanisami விஜயினுடைய கூட்டணிக்காக காத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்காக நீங்க எல்லாரும் வந்து ஓரணியில் திரண்டு திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி செல்லூர் ராஜு அழைக்கிறாரு. அது முற்றிலும் தவறு. அதிமுகவை காப்பாற்றுவதற்காக தயவு செய்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து எங்களையும் கொஞ்சம் ஏறிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுற மாதிரி தான் இருக்குது. இன்றைய சூழ்நிலையில அதிமுகவை காப்பாற்ற இரண்டு வழிதான் இருக்கு. ஒன்று, தமிழக வெற்றி கழகம் அதிமுகவோட கூட்டணி வைக்கணும். இல்லை அப்படின்னா ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி தேர்தலை சந்திச்சா மட்டும்தான் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.